பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 1/1/2024 முதல் 7/1/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தேய்பிறை நாட்களே. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமக்கலமாக உட்காந்து பாக்கியஸ்தானத்தையும் ராசியும் பார்க்கிறார். இதுவரை இரண்டில் இருந்து வந்த சனி பகவான் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். வெற்றி ஸ்தானத்தில் எடுக்கின்ற வெற்றிகள் முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அஞ்சிக்குடைய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ராசியில் இருக்கிறார். பாக்கியாதிபதி சூரியனும் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த வாரம் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்கள் மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், அமக்கலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ராசிநாதன் 5ஆம் இடத்தில் அமர்வதே சிறப்பு. 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. ஏன்னா அவர் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தையும் நல்லது செய்கிறார், ராசியை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். இப்படி குரு பார்வை கோடி நன்மை. அதாவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போது 5க்கும் 5க்குடைய செவ்வாயும் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ 5 9க்குடையவர்கள் ஒன்றாம், அதாவது திரிகோணாதிபதிகள் பார்வைகள் இருக்கும் பொழுது, குரு பார்வையில் இருக்கும் பொழுது மிக மிக சிறப்பு. ராஜகிரகங்கள் சூரியன், செவ்வாய், குரு இந்த பார்வை இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் ராஜயோக வாழ்க்கை இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அமக்கலமாக இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும்.
ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களை கெடுத்தாரோ இப்போ அந்த அளவுக்கு அவர் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார். நாலாம் இடத்தில் வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறார். மாத்ருஸ்தானத்தில் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்களால் செலவினங்கள் கூட ஏற்படும். அது உங்களுடைய தசா புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாளில் இருக்கும் ராகு நல்ல பலனை தருவார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி படிக்கும் பிள்ளைகளுக்கு கல்வி மிக சிறப்பாக அமையும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரப்போகிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ஆராய்ச்சி கல்வியெல்லாம் படிப்பாங்க இல்லையா, சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் நாலாம் இடத்தை நாலாம் பார்வையாக பார்க்குறதால வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, தோட்டம் துறவு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது என்று சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி புதன் 12இல் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம். வாழ்க்கை துணைக்கு சனி பார்வையில் வேற இருக்கார். வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி, ஆணாக இருந்தால் ஆணுக்கு பெண்ணு, பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு ஆண். வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். மற்றபடி உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது. பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவையில்லை. எல்லாமே அது தானாக கடவுளுடைய சித்தம் உங்களுக்கு அடுக்கடுக்காக நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லது நடக்கும். அதாவது உயர்கல்விக்கு சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை அங்கே போய் நீங்கள் சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பாக அது நல்ல ஒரு வளர்ச்சியை தரும் என்று சொன்னால் மிகையாகாது. இதையும் தாண்டி நீங்கள் ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் கூட ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தை அதிபதியும் சூரியனையும் குரு பார்க்குறார். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், பிள்ளைகளால் கௌரவம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். 10ஆம் இடத்துல கேது இருந்தாலும் ராகு பார்வையால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு தொழிலில் மட்டுமல்லங்க, பல வகைகளில் இருந்து பல வழிகளில் இருந்து உங்களுக்கு தன பிராப்தி உண்டு, தன வரவு உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் போட்டுக்கலாம், பிள்ளைங்க படிக்கலாம், ரெண்ட்டு வரலாம், இப்படி ஏதாவது ஒன்று நிறைய விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பண வரவு இருக்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இந்த ஏழரை சனியில் குடும்பத்தை பிரிஞ்சிருப்பீங்க, கணவன் மனைவி நிரந்தர பிரிவு இருந்திருக்கும். அப்போ ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பீங்க. இந்த ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமணத்துக்கான அமைப்பு, ரெண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும். மனைவி வழியால் கூட செலவினங்கள் ஏற்படும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்கலாம், இல்லை தேக ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கும் செல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வாரம் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 95 விழுக்காடு கிரகங்கள் நல்ல பலனையே செய்ய போகிறது. அருமையான ஒரு வாரம், முன்னேற்றகரமான ஒரு வாரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.